வாணலியில் எண்ணெயெல்லாம் எதுவும் ஊற்றாமல் ரெண்டு ஸ்பூன் எள்ளு வந்து செவக்க வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறமாக அதே வாணலிலேயே கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாங்க. அந்த தேங்காய் துருவல் கூடவே கொஞ்சமாக வெல்லமும் சேர்த்திட்டு ஏலக்காய் தூள் எல்லாம் சேர்த்தி அது வந்து அப்படியே சிம்மில் வச்சு நீங்கள் வறுத்து விட்டுக்கோங்க. இது கூடவே மிக்சியில் ஒரு நாலஞ்சு ஸ்பூனுக்கு ஆகிற மாதிரி பொட்டுக்கடலை பொடி பண்ணி அந்த பொட்டுக்கடலை பொடியும் இது கூட சேர்த்தி அப்படியே வந்து நல்லா வந்து அடுப்பு சிம்மில் வச்சுட்டு அப்படியே வறுத்து விட்டுக்கோங்க. இதெல்லாம் சேர்ந்து அப்படியே நல்லா கெட்டிப்பட்டு வருங்க. இது வந்து இப்போ பூரணம் நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம் மோதகத்துக்கு. இந்த பூரணம் வந்து ரெடி பண்ணி அப்படியே தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு டம்ளர் அளவுக்கு இந்த டம்ளரில் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இது கடையில் வாங்கின அரிசி மாவு தாங்க. நீங்கள் வீட்டில் வச்சுருக்கக்கூடிய அரிசி மாவும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி மாவுக்கு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு பாத்திரத்தில் நல்லா கொதிக்க வைங்க. அந்த தண்ணி கொதிச்ச உடனே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்திட்டு இந்த அரிசி மாவு வந்து அதில் போட்டுருங்க. இப்போ வந்து இந்த ஒரு கரண்டியில் வந்து இதை நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. கட்டிகளெல்லாம் எதுவுமே ஆகாது, பயப்படாமல் வந்து நீங்கள் கலந்து விட்டுக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு தான் அரிசி மாவு வந்து அதில் சேர்த்தணும். இப்போ வந்து நீங்கள் அதை கலக்கி விட்ட உடனே கொஞ்சம் கெட்டிப்பட்டு வரும். அதுக்கப்புறமாக பார்த்தீங்கன்னா மாவு வந்து நல்லா கெட்டியாக ஆகிருக்கும். இந்த மாவு வந்து உடனே நீங்கள் ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சுருங்க, சூடு ஆறட்டும். அதுக்கப்புறமாக பத்து நிமிஷம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கையில் எடுக்கிறப்ப அந்த மாவு வந்து நல்லா திரண்டு வரும். கையில் லேசாக எண்ணெயை தொட்டுக்கிட்டு அதை வந்து இந்த மாவு வந்து உருண்டைகளாக நான் உருட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த உருண்டை வந்து சென்டரில் வந்து ஒரு சின்னதாக ஒரு ரவுண்டாக குழி விழுகிற மாதிரி அப்படியே நம்ம பெருவிரலை வச்சு அப்படியே அழுத்துனீங்கன்னா குழி விழுகும். அதுக்கப்புறமாக நம்ம செப்பு கிண்ணம் செய்வோம் இல்லைங்களா, கொழுக்கட்டைக்கெல்லாம் அந்த மாதிரி வந்து செஞ்சு விட்டுக்கிட்டு இப்போ நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த பூரணத்தை வந்து சென்டரில் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமாக அந்த மாவு எல்லாமே சைடில் இருந்து அப்படியே முழுவதும் மூடி எடுத்துகிட்டு வந்துடுங்க. மூடி மாதிரி நல்லா மூடி விட்டு மேலே வந்து நம்ம மோதகமெல்லாம் செய்வோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து கூர்மையாக செஞ்சு விட்டுக்கணும். சுற்றி வர இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ப்ளைனாக இருக்கும். இதுக்காக நம்ம அச்சு இல்லை வீட்டில் அப்படின்னு கவலைப்பட வேண்டியதில்லை. உங்கள் வீட்டில் கரண்டி ஸ்பூனு ஏதாவது இருக்குது இல்லைங்களா, அதனுடைய பின் சைடு எடுத்துக்கிட்டு அதை வந்து இந்த மாதிரி அந்த மோதகத்தினுடைய சைடு முழுவதும் இந்த மாதிரி அச்சு மாதிரி அப்படியே வச்சு வச்சு எடுத்துக்கோங்க. எடுத்தீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு அழகாக நம்ம அச்சில் செஞ்ச மோதகம் மாதிரியே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அச்சு இல்லை அப்படின்னு கவலைப்படாமல் இந்த மாதிரியே கூட நம்ம செய்யலாங்க, சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இது ஆவியில் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஏற்கனவே என்னுடைய சேனலில் மணி கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு சொல்லியிருந்தேன். அதே மாவு ரெசிபி தாங்க இதுக்கு. இந்த கொழுக்கட்டை மாவு இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கிட்டீங்கன்னா எல்லா கொழுக்கட்டைக்குமே இதே அளவு தான். ஒரு டம்ளர் பச்சரிசி மாவு, ரெண்டு டம்ளர் தண்ணி. அந்த டம்ளர் த தண்ணி வந்து கொதிச்சா போதும், அது வேறு எதுவுமே நீங்கள் செய்ய வேண்டியதில்லை. அதுக்கப்புறமாக மாவு போட்டு நீங்கள் கலந்து விட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லா மெத்தடும் நீங்கள் செஞ்சுக்கோங்க. பால் கொழுக்கட்டை செஞ்சுருந்தேன், அதுவும் வந்து பால் கொழுக்கட்டை பாயசத்துக்கும் இதே மெஷர்மெண்ட்டே தான். நீங்கள் எல்லாமே இதே மாதிரி ஃபாலோ பண்ணிங்கன்னா வரக்கூடிய விநாயகர் சதுர்த்திக்கு சூப்பராக நீங்களும் ட்ரை பண்ணி செஞ்சு முடிச்சிடலாம். பிகினர்ஸாக இருந்தால் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ஏழு நிமிஷம் ஆன உடனே வெந்து எடுத்துருக்கிற இந்த கொழுக்கட்டைகள் வந்து அச்சு அழகாக எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.